இங்க பேர் தான் ஹைலைட்டே. வித்தியாசமான அடைமொழி வச்ச நடிகர்கள் யாரெல்லாம்னு தெரியுமா? தமிழ் திரைப்பட நடிகர்கள் அவங்களோட பேருக்கு முன்னாடி அடைமொழிகள சேர்த்துக்கிறது ஒரு சாதாரணமான நடைமுறை தான். அந்த வகையில சில நடிகர்கள் ரொம்பவுமே வித்தியாசமா, அப்புறம் கவனம் ஈர்க்கக்கூடிய அடைமொழிகள அவங்களோட பேருக்கு முன்னாடி வச்சிருக்காங்க. அது யார் யாரு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். தயிர்வடை தேசிகன். நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழ் படங்கள்ல நடிச்ச தயிர்வடை தேசிகன், பட்டணத்தில் பூதம், நீதி, சோப்பு சீப்பு கண்ணாடி மாதிரியான படங்கள்ல நடிச்சு தனித்துவமான தன்னோட நடிப்பால கவனம் பெற்றாரு. தயிர்வடை விற்கக்கூடிய கதாபாத்திரம் மூலமா அவருக்கு அந்த பேரு நிலைச்சு போச்சு. ஓமக்குச்சி நரசிம்மன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷம் ஔவையார் படத்துல அறிமுகமான ஓமக்குச்சி நரசிம்மன் பதினாலு மொழிகள்ல ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. ஓமக்குச்சி அப்படிங்கிற நாடக பாத்திரம் மூலமா புகழ்பெற்ற அவரு அந்த பேரையே தன்னோட அடைமொழியா மாத்திக்கிட்டாரு. லூஸ் மோகன். தமிழ் சினிமாவோட அதிரடியான நகைச்சுவை நடிகர்கள்ல ஒருத்தர் லூஸ் மோகன். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. லூஸ் அப்படிங்கிறது இவரோட பட்டம். இவரோட மாறுபட்ட நடிப்புக்கும் கேரக்டருக்கும் தகுந்த மாதிரி வந்த இந்த அடைமொழி இவரோட அடையாளமாவே மாறிப்போச்சு. கஞ்சா கருப்பு. தமிழ் சினிமாவோட தனித்துவமான நகைச்சுவை நடிகரா அறிமுகமானவர் தான் கஞ்சா கருப்பு. பருத்தி வீரன் படத்துல நடிச்ச பின்னாடி இவரு பிரபலமானாரு. கஞ்சா விக்கிற ஒரு காட்சியில இருந்து கஞ்சா கருப்பு அப்படிங்கிற பேரு இவருக்கு வந்துச்சு. இவர் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. பைல்வான் ரங்கநாதன். தமிழ் சினிமாவுல வில்லனாவும் நகைச்சுவை நடிகராவும் நடிச்சவரு பைல்வான் ரங்கநாதன். குத்துச்சண்டை வீரரா இருந்ததால பைல்வான் அப்படிங்கிற பேரு இவருக்கு வந்துச்சு. பல கிராமத்து படங்கள்ல தன்னோட நடிப்பால கவனம் ஈர்த்தவர் தான் பைல்வான் ரங்கநாதன்.